அனைவருக்கும் வணக்கம். உலகில் அனைவருக்கும் இன்றியமையாதது ஒன்று நீர். இக்காலத்தில் சின்ன குழாய்களில் நீர் பிடித்து வருகிறோம். ஆனால் நமது இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கும் நீர்நிலைகள் மொத்தம் நாற்பத்தி ஏழு. அவற்றை பின்வருமாறு காணலாம். அகழி கோட்டையின் புறத்தே அகழ்ந்து அமைக்கப்பட்ட நீர்நிலை. அருவி மலைமுகட்டு தேக்க நீர் குத்திட்டு குதிப்பது. ஆழ்கிணறு கடல் அருகில் தோண்டி கட்டிய கிணறு. ஆறு பெருகி ஓடும் நதி. இலஞ்சி குடிப்பதற்கும் வேறு வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம். உறைக்கிணறு மணற்பாங்கான இடத்தில் தோண்டி சுடுமண் அல்லது பைஞ்சுதையினால் வளையமிட்ட கிணறு. ஊற்று பூமிக்கடியிலிருந்து நீர் ஊறுவது. ஏரி வேளாண்மை பாசன நீர்த்தேக்கம். ஓடை அடியிலிருந்து ஊற்றெடுக்கும் நீர் எப்பொழுதும் பொசிந்து வாய்க்கால் வழியாக ஓடும் ஒரு நீர்நிலை. கட்டுக்கிணறு சரளை நிலத்தில் வெட்டி கல் செங்கல் இவைகளால் உள்சுவர் எழுப்பிய கிணறு. கடல் மாபெரும் நீர்ப்பரப்பு. கண்மாய் அல்லது கம்வாய் பாண்டிய மண்டலத்தில் ஏரிக்கு வழங்கும் பெயர். கலிங்கு ஏரி முதலிய பாசன நீர்த்தேக்கம் உடைப்பெடுக்காமல் முன் எச்சரிக்கையாக கற்களால் உறுதியாக கட்டப்பட்டு பல வகைகளால் அடைத்து திறக்கப்படக்கூடியதாய் உள்ள நீர் செல்லும் அமைப்பு. கால் நீரோடும் வழி. கால்வாய் ஏரி குளம் உருணிக்கு நீர் ஊட்டும் பாய்க்கால் வழி. குட்டம் பெரிய குட்டை. குட்டை சிறிய குட்டம். கால்நடை முதலியவற்றை குளிப்பாட்டும் நீர்நிலை. குண்டம் சிறியதாக அமைந்த குளிக்கும் நீர்நிலை. குண்டு குளிப்பதற்கேற்ற சிறு குளம். குமிழி நிலத்தின் பாறையை குடைந்து அடி ஊற்றை மேலெழும்பி வர செய்த குடைக்கிணறு. குமிழி ஊற்று அடிநிலத்தின் நீர் மேல்மட்டத்துக்கு கொப்பளித்து வரும் ஊற்று. குளம் ஊரின் அருகே மக்கள் குளிக்க பயன்படுத்தும் நீர்நிலை. குளம் கொங்கு மண்டலத்தை சார்ந்த இடங்களில் ஏரிக்கு வழங்கும் பெயர். கூவம் ஒரு ஒழுங்கில் அமையாத கிணறு. கூவல் ஆழமற்ற கிணறு போன்ற ஒரு பள்ளம். கேணி அகலமும் ஆழமும் உள்ள பெருங்கிணறு. சிறை தேக்கி வைக்கப்பட்டுள்ள பெரிய நீர்நிலை. சுனை மலையில் இயல்பாய் அமைந்த நீர்நிலை. சேங்கை பாசிக்கொடி மண்டிய குளம். தடம் அழகாக நான்கு புறமும் கட்டப்பட்ட குளம். தனிக்குளம் கோயிலின் நான்கு புறமும் சுற்றி அமைந்த அகழி போன்ற நீர்நிலை. தாங்கல் இந்த பெயர் தொண்டை மண்டலத்தை ஒட்டிய பகுதியில் ஏரியை குறிக்கும்.
திருக்குளம் கோவிலின் அருகே அமைந்த நீராடும் குளம். தெப்பக்குளம் ஆளோடியுடன் கூடிய தெப்பம் சுற்றி வரும் குளம். தொடுகிணறு ஆற்றின் உள்ளேயும் அருகிலும் அவ்வப்போது மணலை தோண்டி நீர் கொள்ளும் இடம். நடைக்கேணி இறங்கிச் செல்லும் படிக்கட்டு அமைந்த பெருங்கிணறு. நீராழி நடுவில் மண்டபத்துடன் கூடிய பெரும் குளம். பிள்ளைக்கிணறு குளம் ஏரியின் நடுவில் அமைந்த கிணறு. பொங்கு கிணறு ஊற்றுக்கால் கொப்பளித்துக் கொண்டே இருக்கும் கிணறு. பொய்கை தாமரை முதலியன மண்டி கிடக்கும் இயற்கையாக அமைந்த நீண்ட நீர்நிலை. மடு ஆற்றின் இடையே உள்ள மிக ஆழமான பள்ளம். மடை ஒரு கண் மட்டும் உள்ள சிறு மதகு. மதகு பல கண்களை கொண்ட ஏரி நீர் வெளிப்படும் பெரிய மடை. மறுகால் அதிக நீர் கழிக்கப்படும் பெரிய வாய்க்கால். வளையம் வட்டமாய் அமைந்துள்ள குளம். வாய்க்கால் ஏரி முதலிய நீர்நிலைகளிலிருந்து பயிருக்கு நீர் பாயும் சிறிய கால். இந்த நாற்பத்தி ஏழு நீர்நிலைகளில் பத்துக்கும் குறைவான நீர்நிலைகளையே நாம் நேரில் பார்த்திருப்போம். கரிகால சோழனால் உலகின் முதல் கல்லணை கட்டப்பட்ட தமிழ்நாட்டில் இன்று தண்ணீருக்காக போராடும் நிலையை ஏற்படுத்திவிட்டனர். மணல் கொள்ளையும் பெருமளவில் நடைபெறுகிறது. இருந்த போதிலும் நம் மக்களும் இளைஞர்களும் ஏரி சுத்திகரிப்பு மற்றும் மணல் கொள்ளைகளுக்கு எதிராக போராடி வருகின்றனர். அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி. மீண்டும் தமிழ் இலக்கியத்தில் சொல்லப்பட்ட இந்த நாற்பத்தி ஏழு நீர்நிலைகளை நம் காலத்தில் கொண்டு வருவோம்.